விஜய் முதல்ல பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு ஒரு முடிவு கட்டணும், அப்போ தான் வந்து நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க, எந்த ஒரு கவலையும் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்குள் லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. ஆமாங்க, ஃபஸ்ட்டு விஜய் இதை தான் பண்ணணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியோட அம்மாவோட குழப்பம் வந்து தீரும். இப்போவும் அவங்க அதை பற்றி தான் பேசுகிறாங்க. வெண்ணிலா வந்து விஜய் லைஃப்பில் இருக்குது அவங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு மனசுக்கு வந்து ஒரு ஒரு குழப்பம், கஷ்டம் அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து பழைய ஞாபகங்கள் திரும்பி வந்துட்டால் காவேரிக்கு எதனால பிரச்சனை வருமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அது வந்து யோசிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். எந்த அம்மாவும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை பற்றி யோசிப்பாங்க. தன்னோட பொண்ணோட வாழ்க்கையை வந்து இன்னொரு பொண்ணு வந்து பங்கு போடுற ஒரு நிலமை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இடத்துல தான் இப்போது வெண்ணிலாவுமே இருக்கிறாங்க. இப்போதைக்கு அவங்களுக்கு ஒரு சுயநினைவு இல்லாமல் இருந்தாலுமே ஃப்யூச்சரில் வந்தால் அந்த பொண்ணு எதுனாலும் பண்ணும், காவேரிக்கு வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. அதனால் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இப்போது விஜய் பேசும்போது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனமாற்றம் இருந்தது. அது நம்மளுக்கு நல்லாவே வந்து தெரிஞ்சது. ஏன்னா அந்த இடத்துல வந்து அவங்க எதுவுமே பதில் சொல்ல முடியாமல் ஒரு மாதிரி வந்து விஜய் சொன்ன அந்த சொல்கிறத கேட்டுட்டு ஒரு மாதிரி அப்படி ஸ்டன்னாகி நின்றாங்க. அதை பார்த்து நமக்கே நல்லா புரிஞ்சுது. ஆனாலுமே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வெண்ணிலா விஷயந்தான் அவங்களுக்கு வந்து ஒரு முடிவை வந்து எடுக்க முடியல. விஜய் காவேரி விஷயத்தில் அவங்களால வந்து சரியான ஒரு முடிவு எடுக்க முடியல. ஒரு பக்கம் நம்ம விஜய் மேலே வந்து அந்த கான்ட்ராக்ட் விஷயத்தில் கோபம் இருக்குது. இருந்தாலுமே அவர் பேசினதுக்கப்புறம் சாரதாமாவுக்கு கொஞ்சம் வந்து மனமாற்றம் இருந்தது. ஆனாலும் இந்த மாதிரி இந்த வெண்ணிலா விஷயம் வந்து தடுக்குது, அவ்வளோதான். இப்போது ஸ்ட்ரைட்டாகவுமே நம்ம காவேரி கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. இன்றைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா என்னங்க சொல்ல, வேறு லெவல்னே சொல்லலாம். பாவம் காவேரி எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டாங்க. அதை பற்றி தான் வந்து இங்கே விஜய்கிட்டையுமே வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே ஃபீலிங்ஸாக தான் இருந்தது. எந்த அளவுக்கு விஜயோட விளையாட்டுத்தனம் நம்ம காவேரியை கஷ்டப்படுத்தியிருக்குன்னு சொல்லிட்டு நல்லாவே நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஸ்டார்டிங்லேருந்தே விஜய்க்கு வந்து அந்த விளையாட்டுத்தனம் தான் இப்போது காவேரி பிரிஞ்சிருக்கிறதுக்கு ஒரு காரணமே சொல்லலாம். எந்த விஷயத்தில் விளையாடணுமோ அதில் தான் விளையாடணும். எல்லாத்துலேயுமே விளையாண்டா அதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம காவேரியோட ஃபீலிங்ஸ் கூட விஜய் ரொம்பவே விளையாடிட்டானே சொல்லலாம். அந்தளவுக்கு நமக்குமே பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஸ்டார்டிங்கில் ஊடால நடுவால் வந்து ரொம்பவே விஜய் மேலே ஒரு கோபம் இருந்தது. கொஞ்சம் அவர் விளையாட்டுத்தனத்தை குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரையுமே அவர் அந்த விளையாட்டுத்தனம், சேட்டை, குறும்புத்தனம் எல்லாமே வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. அது வந்து பண்ணலாம், மற்றவங்களுக்கு அதனால வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதனால யார் மனசும் கஷ்டப்படக்கூடாது. அந்த ஒரு நினச்சி நம்ம விஜய் வந்து நடந்துக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டானதுன்னு சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா காவேரிக்காக மாமியை வந்து விஜய் கொஞ்ச நேரம் செத்தனாலும் வெளியேறுங்க மாமி, நான் பேசிக்கிறேன், இந்த குழந்தை என்ன தான் சொல்ல வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே மாமியை வெளியே போக சொல்லிட்டு இங்கே விஜய் காவேரி ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் கூட பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வந்து ரொம்பவே வந்து சேட்டை பண்ணிகிட்டு இருக்கிறாருன்னே சொல்லலாம். அந்த மாதிரி நான் வேணால் டோரை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடவா, ஏதோ வந்து நம்ம காவேரி ரொமான்ஸ் பண்ணுறதுக்கு வந்த மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே நம்ம விஜய் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இந்த இடத்துல நம்ம காவேரி வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. என்னை ரொம்பவே கடுப்பேற்றாதீங்க, அமைதியாக இருங்க, வாங்க உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு, இப்போ எதுக்காக தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தால் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் யாருமே சமாதானம் ஆக மாட்டாங்க. அம்மா ஆல்ரெடி வந்து இந்த கான்டாக்ட் விஷயத்தில் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போது நீங்கள் இப்படிலாம் பண்ணுறதை பார்த்துட்டு அவங்களுக்கு இன்னுமே அந்த குழப்பம் எல்லாமே வந்து அதிகமாக தான் ஆகும், குறைய வாய்ப்பே இல்லை அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு நான் வந்து யாரையும் வேணும்லாம் கஷ்டப்படுத்தலை, என்னோடய கேரக்டர் உனக்கே எப்படி தெரியும், நான் முன்னாடி எப்படி இருந்தேனோ அதே மாதிரி தான் இப்போவும் இருக்கேன், நான் நடிக்கவும் கிடையாது, இப்போ கூட நான் இங்கே வந்து யாருக்காக இருக்கேன், உனக்கும் உன் ஃபேமிலிக்காக தானே இருக்கேன், இல்லைன்னா வந்து எனக்கு எந்த ஒரு வேலையும் இல்லாமல் நான் வந்து இருக்கிறேன்னா சொல்லு அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி இப்போ நீங்கள் என்ன தான் முடிவு பண்ணியிருக்கிறீங்க, நான் தான் உங்கள் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்போ முடிவு பண்ணீங்க அந்த மாதிரி சம்திங் கேட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம விஜய் ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா டென்ஷன் ஆகுறாரு. என்ன காவேரி நீ பேசுகிற, நீ தான் காவேரி எனக்கு எல்லாமே, நீ வெண்ணிலா விஷயத்தை வச்சு தானே இப்போ பேசிகிட்டு இருக்கிற, எனக்கு வெண்ணிலாலாம் ஒன்றுமே கிடையாது சரியா, அவள் என்னோடய ஃபாஸ்ட் லைஃப், அது எப்போயும் நான் மறந்துட்டேன். இப்போதைக்கு வந்து எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்குது, என்னால் தான் வந்து வெண்ணிலாவுக்கு இப்படி ஆயிடுச்சோ, அதுக்காக தான் வந்து அவளுக்கு வந்து நான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறேன், அவளுக்கு வந்து சுயநினைவு வந்துட்டுனா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன், நான் வந்து என் லைஃப்பை உங்க கூட ஜ சந்தோஷமாக வாழலாம்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும்போது தான் இப்படியா இப்படிலாம் ஆயிடுச்சு அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி எப்போ தான் வந்து நீங்கள் என்னை உங்கள் பொண்டாட்டியை ஏற்றுக்கிட்டீங்க, இந்த மாற்றம் உங்ககிட்ட எப்போ வந்துச்சு, சும்மா எப்போ பார்த்தாலும் கான்ட்ராக்ட் கான்ட்ராக்டு தான் சொல்லிட்டு கடைசி முடியும் அதை வச்சு தானே நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்க அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, என்னை விட்டு நீ பிரிஞ்சு கொடைக்கானலுக்கு செகண்ட் டைம் போன பார்த்தியா, அப்போ தான் வந்து எனக்கு வந்து நான் உன்னை எந்த அளவுக்கு காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு புரிஞ்சுது, எனக்கு அந்த டைமில் வந்து என்னால் இருக்கவே முடியலை நீ இல்லாமல், அதனால தான் வந்து உன்னை தேடி கூட நான் வந்தேன், உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நடந்த எல்லா விஷயத்தையுமே இங்கே காவேரி கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ தெளிவாக வந்து நம்ம விஜய் வந்து அவரோட அந்த லவ்வை வந்து எப்படி நம்ம காவேரி மேலே லவ் வந்தது அதை வந்து அழகாக வந்து காவேரி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டுமே காவேரிக்கு ஒரு வித ஷாக்காக தான் இருக்குது. அவங்களுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலுமே அந்த விஜய் வந்து விளையாண்டார் பார்த்தீங்களா ஸ்டார்டிங்கில் கான்ட்ராக்ட் விஷயத்தை வச்சு, அதை பற்றி தான் நம்ம காவேரி வந்து அவ்வளோ அடுக்கடுக்கான கேள்வியெல்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க. நான் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் அந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை நினச்சி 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 நான் எவ்வளோ பயந்துட்டு இருந்தேன். நீங்கள் கடைசி முடிய வந்து உங்களோட முடிவு என்னன்னே தெரியாமல் தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஒரு சில டைம் தோணும் நீங்கள் விளையாடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஆனாலுமே சில டைம் நீங்கள் சீரியஸாக தான் பேசுகிற மாதிரியே தோணும். எப்போதுமே என்னை ஒரு பதட்டத்தில் தான் நீங்கள் வச்சுட்டு இருந்தீங்க. எல்லாமே வந்து எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு வந்து விளையாட்டுத்தனம் தான். என் ஃபீலிங்ஸோடையே நீங்கள் வந்து விளையாடிட்டீங்க. அதனால் வந்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் சொல்லுங்கள். அப்படியே நரகத்தில் இருந்த மாதிரியே இருந்துச்சு. நான் வந்து உங்களை எப்போவோ வந்து என்னோடய ஹஸ்பண்டாக வந்து நான் ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அது எனக்கே அது தெரியலை, அதுலேருந்து என்னால் வெளியவும் வர முடியலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியோட ஃபீலிங்ஸ் அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே விஜய்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே தரமான ஒரு ப கேள்வி தான் வந்து நம்ம காவேரி வந்து கேட்டிருந்தாங்க விஜய்கிட்ட. இங்கே விஜய்க்கு வந்து பதில் சொல்லவே முடியலை. ஏன்னா வந்து அந்தளவுக்கு தான் அவர் அப்போ பண்ணார். ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்திட்டாரு நம்ம காவேரி. அதான் அப்போல்லாம் நம்ம காவேரிக்கு தான் சப்போர்ட்டாக இருந்தோம். விஜய் பண்ணுறதெல்லாம் நமக்கே வந்து சுத்தமாக பிடிக்கல. இங்கே காவேரி சொன்னதை கேட்டுட்டு விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அப்போ எந்த அளவுக்கு நம்ம காவேரியை வந்து கஷ்டப்படுத்தியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு தான் இருக்கிறாரு. இன்றைக்கான ஃபுல் எபிசோட்லேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம விகா தான், வேறு யாரையுமே காட்டலை. இவங்களோட அந்த கான்வர்சேஷன் தான் போயிட்டுருக்கு. அவங்க தான் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுதான் ஃபுல் எபிசோடுமே இன்றைக்கி. உண்மையாக இது வந்து நம்ம கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ண எக்ஸ்பெக்ட் பண்ணாதது தான் ஒன்று தான். ஆனால் எப்படியோ காவேரி மனசில் எவ்வளோ வலி இருக்குது அதை வந்து இங்கே விஜய்கிட்ட வந்து வெளிப்படுத்திட்டாங்க. முன்னாடி வந்து அதை வந்து சொல்லாமல் அவங்க மனசுக்குள்ளேயே எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் விஜய் தா விஜய்க்கு தாத்தா கூட பல டைம் வந்து சொல்லியிருப்பாங்க, இங்கே வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் நம்ம காவேரி எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுவா, அந்த மாதிரிலாம் நிறைய வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போவுமே விஜய் வந்து அவரை மாற்றிக்கிட்டாரா? இல்லவே இல்லை. அவர் எப்போதும் போல் வந்து அந்த விளையாட்டுத்தனம் அந்த ஒரு சீரியஸ்னஸே இல்லாமல் தான் வந்து தெரிஞ்சிட்டு இருந்தார். இந்த இடத்துல வந்து அவர் ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணியிருப்பார் காவேரி வந்து சொன்னதுக்கப்புறம். நெக்ஸ்ட்டு நம்ம காவேரி கிட்ட விஜய் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. சரி, நான் பண்ணதுக்கெலாம் என்னை மன்னிச்சிடு காவேரி, ஏதோ நான் தெரியாமல் பண்ணிட்டேன். இப்போ நீ உன்னோட முடிவை சொல்லு, இப்போ என்ன தான் சொல்கிற, வந்துடு என் கூட வீட்டுக்கு, நீ இல்லாமல் வந்து எனக்கு வாழ்க்கையே கிடையாது, நீ இல்லாமல் நான் ஒன்றுமே கிடையாது, நீ தாண்டி எனக்கு எல்லாமே, ப்ளீஸ் டி, உனக்கும் நான் அப்படி தான் தெரியும், ஆனால் எதுக்காக இப்படிலாம் வந்து நீ இருக்கிற, சாரதாம்மா மனசை வந்து நான் மாற்றுறதுக்காக எல்லாமே முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் அதனால் அவங்க வந்து கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நீ சொல்கிற, இதுக்கு மேலே நான் என்ன தான் பண்ணேன், என்னால் வீட்டுக்கும் போயிட்டு அங்கே நீ இல்லாமல் இருக்கிறது ரொம்பவே கஷ்டம் காவேரி, அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, சரி நான் வரேன் உங்கள் கூட வீட்டுக்கு, சரியா, ஃபஸ்ட்டு நீங்கள் வெண்ணிலா விஷயத்தில் ஒரு முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் எடுத்துட்டேம்மா, ஆல்ரெடி வந்து அவளோட மாமாவை தேடி கண்டுபிடிச்சிட்டேன், இன்னுமே அவங்கள பற்றி விசாரிக்க சொல்லியிருக்கேன், அவங்க மாமாக்கிட்டேயே வந்து நான் வெண்ணிலாவை ஒப்படைச்சிடலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன், அவ அவளுக்கு தேவையானது எல்லாமே நான் பண்ணிவிட்டு அவளை போயிட்டு அவங்கக்கிட்ட வந்து ஒப்படைச்சிருவேன், அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. காவேரி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முடிவாக எடுக்கிறாங்க. சரி விஜய், நான் கிளம்புறேன், உங்கள் கூடயே நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டுக்கு வந்துட்டு அவங்களோட திங்ஸ்லாம் பேக் பண்ணிவிட்டு வந்து கிளம்புறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டியம்மா கூட வந்து காவேரிக்கு சப்போர்ட்டாக தான் வந்து பேசுகிறாங்க. என்னடி காவேரி, என்ன உன் புருஷனோடய போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம் பாட்டி, அவர்கிட்ட பேசுனதில் எனக்கு நல்லாவே புரிஞ்சுது, அவர் என் மேலே இருக்கிற வச்சிருக்கிற அன்பும் இங்கே இருக்கு இருந்து அம்மாவை கஷ்டப்படுத்துகிறத விட பொண்ணு வாழ்க்கை போயிடுச்சேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க கண்டிப்பாக. சும்மா வந்து அவங்க வெளி வெளியே தான் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்குவாங்க. ஆனாலுமே என் லைஃப்பை பற்றி அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. எனக்கு விஜய் மேலே ரொம்பவே நம்பிக்கை இருக்குது. அவர் என்னை நல்லா பார்த்துக்குவார். அவரை விட்டு என்னாலுமே இருக்க முடியாது. இப்போது நான் யோசிச்சது தான் சரியான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாட்டியுமே காவேரிக்கு ஏற்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. ஆமாடி, இதை தான் நானும் சொல்லணும்னு நினச்சேன். நீ விஜய் கூட போகிறதான் நல்லது, சரியா, சந்தோஷமாக போயிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே ரூமில் இருந்து இப்போ பேக் எடுத்துகிட்டு நம்ம காவேரி வராங்க. இங்கே கங்கா சாரதா எதுவுமே பதில் சொல்லாமல் நின்று இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ச காவேரி இருந்துக்கிட்டு நான் போயிட்டு வரேம்மா, தயவு செஞ்சு உங்களை மீறி முடிவெடுத்துட்டேன்னு சொல்லிட்டு என்ன தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. ஆனால் இதான் எனக்கு வந்து கரெக்டாக படுது. அப்போது நான் அவசரப்பட்டு தான் வந்து முடிவெடுத்தேன். ஆனால் இப்போ நான் தெளிவாக தான் முடிவு எடுக்கிறேன். நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சொல்லிட்டு கிளம்புறாங்க. கங்கா இருந்துக்கிட்டு வந்து தடுக்கிறாங்க. காவேரி என்னடி அம்மா பேச்சு மீறி இப்படிலாம் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. விடுக்கா, இதுதான் வந்து எனக்கு சரின்னு படுது என் மனசுக்கு, நான் போயிட்டு வரேன்க்கா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே சாரதாம்மா எதுவுமே பதில் சொல்லாமல் இருக்கிறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு என்னம்மா அவள் போகிறான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறா, நீ என்ன எதுவுமே சொல்லாமல் இருக்கிற, அவர் ரெண்டு ரெண்டு அடி போட்டு வீட்டில் இருக்க விடுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு காவேரி கங்கா கிட்ட அவள் போட்டுண்டி விடு, எனக்குமே வந்து அதுதான் தோணுச்சு, உண்மையாகவே வந்து விஜய் தம்பியை மனசை ஜெயிச்சிட்டாருடி, அவர் வந்து காவேரி மேலே வச்சுருக்க பாசம் உண்மைதாண்டி, நான் தான் அந்த கோவத்தில் வந்து அவரை வந்து புரிஞ்சிக்கல, அவர் என்ன அந்த ஒரு விஷயத்தில் தப்பு பண்ணிட்டாரு, அதை தான் அவரே வந்து திருந்திட்டார்ல, அதெல்லாம் பெருசாகவே நினைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானே முடிவு பண்ணிட்டேன்டி, அவள் போட்டும், அவள் போயிட்டு சந்தோஷமாக இருக்கட்டும், அந்த தம்பியை தவிர காவேரியை வந்து யாருமே வந்து சந்தோஷமாக வச்சுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு கங்காவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இந்த மாதிரி சாரதாம்மாவோட முடிவு இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. அப்கமிங் எபிசோடில் என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங். டாடா, பபாய்.